இந்த சீசனுக்கான tastiest, the most healthiest but the most affordable, பயங்கர இருபத்தி அஞ்சு ரூபா தான் ஒரு செம்பு. டயபெட்டிக் இருக்கிறவங்க, பிபி, அனீமியா, ரத்த சோகை இருக்கிறவங்க, யூட்ரஸ்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது, கான்ஸ்டிபேஷன், மோஷன் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ரிலீவ் பண்ணிவிடும், வெள்ளப்படுதல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், இம்யூனிட்டி பயங்கரமா ஏற்றி கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் தாராளமா நீங்க கொடுக்கலாம். என்னவா இருக்கும், நம்ம ரோட் சைட்ல ஃபுல்லா வித்துட்டு இருக்கிற கம்மங்கூழ். எந்த ஏரியால இந்த சம்மர் சீசன்ல நீங்க கம்மங்கூழ் பார்த்தாலும் அப்படியே அவங்கள புடிச்சு வச்சுக்கோங்க. டெய்லி கூட நீங்க பிரேக்ஃபாஸ்டா கம்மங்கூழ் ஒரு ஃபுல் செம்பு எடுக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல நீங்க பிரேக்ஃபாஸ்டா தான் சாப்பிடணும்னு இல்லை, எப்ப வேணாலும் சாப்பிடலாம். இதே கம்பு வந்துட்டு மில்லட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வச்சு ஃபேன்சியா ஒரு கவர்ல போட்டு ஆர்கானிக் மில்லட்ஸ்ன்னு கொடுத்தா அது ஒரு இரநூறுவா கொடுத்து வாங்குறதுக்கு அழகா நம்ம ரோட் சைட்ல கிடைக்கிற கம்மங்கூழ இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து தயவு செஞ்சு அந்த ஃபுல் செம்பு full of power, energy, health எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. கம்மியான விலையில சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குன்னு எல்லாத்துக்கும் சொல்லணும்ல. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.